sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ல வந்து பார்க்கும் பொழுது உலக அளவுல சில இயற்கை சீரழிவுகளும் வருவதற்கு காரணங்கள் நிறைய இருக்கு. அதுவும் இல்லாமல் ஆஹ் இப்ப வந்து நமக்கு சனி வேற வக்ரம் இருக்காரு. இந்த ஜூலை பதிமூணாம் தேதி வந்து அவரு இந்த வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி இயர் நடக்கிறது தான். ஆஹ் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவரு வக்ரகதியில இருக்கார் சனி பகவான். அவர் வந்து நட்சத்திரத்துக்குள்ளேயே தான் இருக்கார். உத்திரட்டாதியில இருந்து பூரட்டாதி போறார், அவ்வளவுதான். இந்த நட்சத்திரத்துக்குள்ள இருந்தாலும் செவ்வாய் கேதுவினுடைய காம்பினேஷன்ல சனியினுடைய வக்ரகதியில இந்த இயற்கை பேரழிவுகள் வந்து இன்னும் நிறைய நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால எப்பொழுதுமே நான் சொல்ற மாதிரி இறைவனினுடைய அனுகிரகத்தோட நம்ம நாளை தொடங்கலாம். இந்த உலக மக்களை எங்கிருந்தாலும் நம்மளுடைய சொந்த பந்தங்களோ இல்ல தெரிஞ்சவங்களோ இல்ல எந்த மக்களாக இருந்தாலும் இயற்கை பேரழிவை நம்மளால தடுக்க முடியாது. ஆனால் மக்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி சந்திரனோட இருக்கிறதுனால சில செலவுகள் காத்திருக்கிறது, சில விரயங்களும் உண்டு. அதனால வீட்டுல வந்து சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க்கு, ஒரு பிளம்பருக்கு கொடுக்கறதோ இல்லை எலக்ட்ரீஷியனுக்கு கொடுக்கறதோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆஹ் நம்மளுடைய விரயங்கள் வந்து காத்திருக்கிறது. பெரிதளவுக்கு பாதிப்புகள்னு இல்லைன்னா கூட நம்ம வந்து ஒரு சின்ன பல்பு வாங்கி போடும்போது கூட நம்ம பத்து வாட்டி யோசிப்போம். அப்படிப்பட்ட ஒரு சின்ன மன கிளேசங்களோ விரயங்களோ இருக்கும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. தேய்பிறை சஷ்டியில் முருகனை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு லாபத்துல சந்திரனும் சனியும் இருக்கிறாங்க. அதனால ரிஷபத்துல வந்து இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். பல வகையான ஒரு நல்ல மன நிம்மதியும் மன சாந்தியும் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும், தன லாபங்கள் கூடும், வியாபாரிகளுக்கும் நல்ல நாளாக அமைகிறது. இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி உண்டு மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. அது திருமண விஷயமாக இருக்கலாம், பிள்ளைகளினுடைய நலன்களாக இருக்கலாம், பெரியவர்களினுடைய ஆரோக்கியமாக கூட இருக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய நாளாக அமைகிறது. குறிப்பாக திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய குழப்பத்திலிருந்து நீங்க வெளியில வர்றதுக்கான ஒரு நாளாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல உங்க வியாபாரமா இருக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கலாம், நம்மளுடைய பர்சனல். ஸோ இந்த மாதிரியான மன அழுத்தத்துல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய நாளாக இருக்கலாம். இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு ஒரு இறைவனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று சஷ்டி திதியாக இருப்பதனால் முருகனை வணங்கலாம். இல்லைன்னா ராமர் ஆலயத்தில் சென்று நீங்கள் கருட பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் வழிபாடு செய்து ராமரையும் வழிபாடு செய்யலாம்.
கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். ஆஹ் நல்ல ஒரு மன நிம்மதியான ஒரு நாளாக அமைகிறது. எந்த விதமான ஒரு சலனமும் இருக்காது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். ஒரு சிலருக்கு ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். ஆன்மீக பிரயாணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். சில மனக்குழப்பங்களும் மனபாரங்களும் தீரும். இன்று குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். புதிதாக நீங்கள் தொடங்கின வியாபாரம் இன்று உங்களுக்கு சில வேறு பரிமாணங்களோ அல்லது வேறு வியாபார தொடக்கங்களுக்கோ அது வழி செய்யலாம். பொருளாதார உயர்வும் மற்றும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்க நண்பர்களின் உதவியும் இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வரலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்த சஞ்சலங்கள் தீர்ந்து குடும்பத்திலேயும் ஒரு பெரிய ஒற்றுமை ஓங்கும். இன்று பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகளை காணலாம். சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். ஆகவே ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை தரலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மருத்துவ செலவுகள் சற்று இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் மூலமாக உங்களுக்கு மருத்துவ செலவுகளோ அல்லது ஆஸ்பத்திரி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ உதவிகளை பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சற்று மனதளவில் ஒரு குழப்பங்களோ அல்லது மன சஞ்சலங்களோ ஏற்படலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாகவே இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சில குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் மற்றும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களிலும் மன நிம்மதியும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல நாட்களாகவே நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல காலமாகவே திருமண யோகங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான முக்கிய செய்திகளோ அல்லது முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளோ வரலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். குழந்தை பாக்கியங்கள் மற்றும் நீண்ட காலமாக குழந்தை பேறு வேண்டுவோருக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் வரும். மீனராசி அன்பர்கள், ஆறாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பதனால் சில பண நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் இதிலிருந்து வெளிவருவதற்கான வழியை தேடலாம். இன்று உங்கள் நண்பர்கள் உதவுவார்கள்.